தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு கடந்த பதிமூணு நாட்களாக துப்புரவு பணியாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. இவங்களுடைய முக்கிய கோரிக்கையான இவர் பணி நிரந்தரம் செய்யப்படணும், அரசு பணியாக மாற்றிடப்படணும், இந்த இந்த வேலை வந்து தனியார் மயமாக்கப்படுவதை தடுக்கணும் என்கின்ற கோரிக்கையை முன்னிறுத்தி போராட்டம் பண்ணாங்க. இந்த போராட்டம் பதிமூணு நாட்களாக எந்தவித சாலையில் செல்லக்கூடிய வாகனங்களுக்கோ பொதுமக்களுக்கோ எந்தவித இடையூறும் இல்லாம அறவழியில் நடத்தப்பட்டது. போராட்டத்தை கலைப்பதற்கு அரசு பல்வேறு நடவடிக்கைகள் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது. இது எல்லாமே தோல்வி நடைய முடிந்தது. பொதுநல வழக்கு என்று ஒன்று உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த வழக்கின் நோக்கம் என்னன்னா, இந்த பகுதியில பாதைசாரிகளுக்கும் இந்த பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கு இந்த போராட்டம், அதனால இந்த இதை அப்புறப்படுத்தணுங்கிற கோரிக்கை முன்னிறுத்தி இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இதை விசாரித்த மாண்புக்கு மரியாதைக்குரிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து போ தினசரி பயன்படுத்தக்கூடிய பாதை, அதனால இது மக்களுக்கு இடையூறா இருக்குது அப்படிங்கிற செய்தியை முன்னிறுத்தி இந்த போராட்டத்தை தடை செய்யணும்னு காவல்துறைக்கு உத்தரவிடுறாங்க. அப்போ இந்த பாதையை பகுதியில் போகக்கூடிய மக்கள் தான் பொதுமக்களா, அதுல போராடக்கூடிய மக்களும் பொதுமக்கள் தானே என்கின்ற கேள்வி நமக்கு எழுது. பதிமூணு நாட்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்க இந்த மக்களை எந்த ஒரு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வந்து பார்க்கல, இதற்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர் கூட போய் பார்க்கல. போராடி கொண்டிருந்த இந்த மக்களையும் பொதுமக்கள் என்று ஏற்றுக்கொள்ளாது அவர்களை அடித்து நள்ளிரவு இரவு பனிரெண்டு மணி அளவில் வந்து காவல்துறை குவிக்கப்படுது. இந்த அந்த போராட்டம் கொண்டிருக்கிற மக்களை வந்து அடித்து வேன்களில வண்டிகளில பஸ்களில ஏற்றி கொண்டு கிட்டத்தட்ட எட்டு இடங்களில அவங்கள கொண்டு இறக்கி வைக்காங்க, முகாமிடுறாங்க, கைது பண்றாங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பேர் கைது செய்யப்படுறாங்க நள்ளிரவுல. அதுல வழக்கறிஞர்கள், பொது செயல்பாட்டாளர்கள், சமூக சேவர்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் ப வழக்கு பதிவு செய்யறாங்க. இதற்கப்புறமாக இந்த அரசு வந்து இப்படி அடித்து உடைத்து போராடுகிற மக்களை மிதித்து நசுக்கி ஒரு போராட்டத்தை இந்த தடுப்பது என்பது எந்த மாதிரியான நிலைமையா இருக்குது? அந்த மக்கள் போராடி கொண்டிருக்க மக்களுக்கு தேவையான அன்றாட வசதியை கூட, கழிப்பிட வசதிகளை கூட பூட்டி போட்டுட்டு அதை வந்து பயன்படுத்தாத வண்ணம் செயல்படுத்தி கொடுக்கிறது எந்த மாதிரியான நிலைமையை உருவாக்கும்? அப்படி அடித்து ஒடுக்கப்பட்ட இந்த போராட்டம் இன்று காலை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் சாலையில பதாகையோட அப்படியே நடந்து வராங்க. என்னடா நேத்து தான் பார்த்தோம் துப்புரவு பணியாளர்கள் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, பணிகளை செய்ய மாட்டோம், தங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் நிறைவேறும் வரை செய்ய மாட்டோம்னாங்களே, இப்போ இப்ப யாரா வந்திருக்குது அப்படி பார்த்தோம்னா இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்க இந்த ஆளுக்கு தான். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ராம்கி நிறுவனத்துல வேலை செய்யறது எங்களுக்கு பெருமைன்னு சொல்றாங்க. காலையில எங்களுக்கு நாங்கள் பசியும் பட்டினியுமா வருவோம், நாங்கள் டீ கூட குடிக்காம வருவோம், காலையில் இந்த நிறுவனம் எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து டீ கொடுத்து எல்லாமே பண்ணு. அந்த காலையில சமைக்கிறதுக்கு யார் ரெடி பண்றது? அது அது ஒரு பக்கம் இருக்கு. இன்னைக்கு அந்த மாதிரி காலையில சேர்க்கு எங்களுக்கு இது பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்ற மக்கள் வந்துட்டு இருக்காங்க. என்ன சொல்றது இத? ஏன்னா நீ இல்லைன்னா இன்னொருத்தன், இன்னொருத்தன் இல்லைன்னா இன்னொருத்தன் அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. என்ன கொடுமையா. சரி, உணவு அளிக்கப்பட்டது யாரு கொடுக்கா? அரசு கொடுக்கா இல்ல இந்த ராம்கி என்கின்ற நிறுவனம் கொடுக்கா? அது தெரியல. இப்போ இந்த இவ வேலை செய்கிற பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உரிமம் கொடுக்கணுங்குது, இப்ப அந்த அவர்களுடைய குடும்பங்களுக்கு வந்து நிதி உதவி செய்யறேங்குது, படிப்புக்கு உதவி செய்யறேன்னு சொல்லுது. இதெல்லாம் யாரு சொல்றா? அரசு செய்தா இல்ல அந்த நிறுவனம் செய்தா? அந்த நிறுவனம் செய்ததுன்னா அரசை விட அந்த நிறுவனம் சிறப்பாக செயல்படுதுன்னு தானே அர்த்தம். அப்படி இந்த அரசு தான் இவர்களுக்கு இந்த காப்பீட்டு தொகை எல்லாவற்றையும் செய்யுதுன்னா இதை தனியார்கிட்ட கொடுக்கணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? இது போன்ற பல கேள்விகள் ஏற்படுது. இதற்கிடையில கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் வந்து முத்தரசன் அவர்கள் வந்து அறிக்கை, இந்த கூலி தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க, இதுக்கு ஒரு அறிக்கை விடல. கூலி படம் பார்த்துட்டு ரஜினிக்கு வாழ்த்து அறிக்கை விடுறாரு. இந்த கம்யூனிஸ்ட் போ கம்யூனிஸ்டுங்கிற கொஞ்ச நெஞ்ச மரியாதை இருந்துச்சு. ஏன்னா அந்த போராட்டங்களையும் விடுதலை என்கின்ற அந்த புரட்சி என்கிற சொற்கள் எல்லாம் இந்த கம்யூனிஸ்டுகள் வந்து கத்துக் கொடுத்ததுதான். இந்த அதனாலே அந்த கம்யூனிஸ்டுங்கிற வார்த்தைக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. அந்த மரியாதையை கூட இவங்க இந்த மாதிரி கம்யூனிஸ்டுகள் வந்து கெடுத்து போடுவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு தான் இருக்குது. இந்த முன்னாடி நம்ம பார்த்த கம்யூனிஸ்டுகள் வந்து நேர்மையா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க, ஒரு சிவப்பு துண்டை போட்டுக்கிட்டு சும்மா எந்த இது போராட்டத்திலையும் பின்வாங்காத நிற்பாங்க. இப்ப எவன் இப்ப இருக்கிற கம்யூனிஸ்ட்லாம் காசை வாங்கிட்டு கம்முன்னு இருக்கான், அவனுக்கு தான் கம்யூனிஸ்ட் போல இருக்குது. இப்போ இந்த போராடுகிற துப்புரவு பணியாளர்களாக தனியார் நிறுவனத்திற்கு ஒப்பந்தமாக கொடுத்துட்டீங்க, நல்லா சிறப்பாக செஞ்சிருவாங்க, சிறப்பாக சுத்தம் செஞ்சிருவாங்க, அரசை விட சிறப்பாக நிர்வகிச்சிருவாங்க என்கின்ற நம்பிக்கையில கொடுக்கீங்க. அப்போ அதே போல இந்த காவல்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், இந்த இந்த குரூப் ஃபோரு இது எல்லாத்தையும் தனியார்கிட்டே கொடுக்க வேண்டியன, அதுக்கு நீங்க ஏத்துக்கிடுவீங்களா? இந்த மக்களை, குரலற்ற இந்த மக்களை அடித்து ஒடுக்கி இந்த காவல்துறை நண்பர்கள் வந்து இதெல்லாம் நீங்க உங்களை நீங்க தனியார் மயப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துக்கிடுவீங்களா? இது போன்ற பல்வேறு கேள்விகள்லாம் நம்மகிட்ட எழுது. இந்த கேள்விகளுக்கு என்ன பதில்னு, என்ன காரணம், இது இவ்வளவு மக்கள் கஷ்டப்படுவதற்கு என்ன காரணம்னு நம்ம எப்படி சுத்தி வளைச்சு யோசிச்சு பார்த்தாலும் வாக்குக்கு பணம் வாங்கி கொண்டு தகுதியற்றவர்களை மேலே நிறுத்தினது, முதல்வராக்கியது தான் இதனுடைய முக்கியமான காரணம். யார் சரியானவர்கள், யார் நேர்மையானவர்கள், யார் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான விடுதலைக்காக போராடுவார்கள், ஒவ்வொரு கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் துயரங்களிலும் வந்து நிற்பார்கள். இனிமேலாவது மக்கள் வந்து விழிப்புற்று தன்னுடைய தலைவன் யார் என்பதை உணர்ந்து அவர்களுக்காக வேலை செய்யணும்.